சந்தோஷமான பயணத்தின் கதவை திறந்து விட்டாய். நீ இன்று தேர்ந்தெடுத்திருப்பது உன் வாழ்க்கையின் முக்கிய ரகசியத்தை கையில் எடுத்திருக்கின்ற ஒன்று. உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் விதத்தில் நிச்சயம் இருக்கும். முருகனுடைய வாக்கு இது, தவறாமல் கேள். உனக்கான முக்கியமான ரகசியத்தை இப்பொழுது சொல்லப் போகின்றேன். உன்னுடைய விருப்பமும் உன்னுடைய பிரார்த்தனையும் இவ்வளவு நாள் தாமதமாக இருப்பது போல தோன்றினாலும் அது நன்றாக வேர் பிடிக்க நேரம் எடுத்துக்கொண்டது. சற்று காத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையே பசுமையாக வளரக்கூடிய வாய்ப்பை தானாக பெற்றுவிடும். கவலை உன்னை ஆள நீ விடக்கூடாது. இருளான சுரங்கத்தின் நடுவில் செல்லும் பொழுதும் முடிவில் ஒளி இல்லையா என்ற சந்தேகப்படும் தருணங்கள் வரும். ஆனால் முருகன் அருளால் அந்த ஒளி நிச்சயமாக இருக்கும் என்று காத்திருப்பவர்களுக்கு அது மிக பிரகாசமாக தோன்றும். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போல உன் ஆயுதம் வாள் அல்ல, நம்பிக்கை. அதனை கையில் பிடித்தவுடன் எல்லா தடைகளும் தானாக விலகிவிடும். முருகன் என்னுடைய வேலை நான் உன் நம்பிக்கையாக பலப்படுத்துகின்றேன். கஷ்டமான நிலையில் அந்த நாட்களை கழிக்க வேண்டிதான் இருக்கின்றது. சில கஷ்டங்கள் சில கட்டங்களில் வரத்தான் செய்கின்றது. அதன் பிறகு வரும் மாற்றங்கள் அழகான ஒரு பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு செல்லும். எவ்வளவுதான் இருளில் நாம் சென்றாலும் மீண்டும் வெளிச்சம் வரும் என்கின்ற நம்பிக்கை மனதில் இருந்து நடைபோடும் பொழுது எங்கிருந்தாவது அந்த ஒளி தானாக வீசி உன்னுடைய நடையை சீராக்கும். உனக்கு நான் தரப்போகின்ற நன்மைகளை இனி யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கை என்ற பாதையில் நீ நடந்தால் வளர்ச்சி என்கின்ற இலக்கை நீ நிச்சயம் அடைவாய். எங்கே எல்லாம் எதை இழந்தோம் என்று நீ நினைத்து தவித்தாயோ அங்கேயே மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்து நீ இழந்ததை மறு உருவத்தில் மறு ரூபத்தில் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். வெற்றிக்கான வழி இந்த முருகனை நீ வழிபடுவது. எல்லாம் சரியாக நடக்கின்றது. எதன் மீதும் சந்தேகம் கொள்ளாமல் இரு. உன் வாழ்க்கை இப்படி இருக்கின்றதே என்று நிலை குலைந்து போகாதே. எப்படி இருக்கும் வாழ்க்கையையும் அமோகமாக மாற்றக்கூடிய சக்தி முருகனுக்கு இருக்கின்றது என்பதை நீ இப்பொழுது முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் கஷ்டம் உன்னை பாடாய்படுத்தும் பொழுது இந்த கந்தனின் நினைவுதான் வர வேண்டுமே தவிர வாழ்க்கையின் மீது விரக்தி உனக்கு ஏற்படக்கூடாது. மகிழ்ச்சியை இன்று அழகாக நீ வரவேற்றிருக்கின்ற அந்த மகிழ்ச்சி என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க நான் இன்று ஆணையிட்டு விட்டேன். இனி உன் வாழ்நாள் முழுக்க நீ இன்பமாகத்தான் வாழப்போகின்றாய்.
துன்பத்தை கண்டு துவளாமல் இருக்க வேண்டும், இன்பத்தில் ஆடாமல் இருக்க வேண்டும். சமநிலையோடு இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையும் சமநிலையில் செல்லும். கரடு முரடான கடினமான பாதைகளை எல்லாம் நான் இப்பொழுது உனக்காக மிருதுவாக மென்மையாக மாற்றி அமைத்திருக்கின்றேன். இனி எந்த ஒரு வலியும் வேதனையும் அது உனக்கு ஏற்படுத்தப் போவது இல்லை. பல சுகங்களை, பல இன்பங்களை, மகிழ்ச்சிகளை ஒவ்வொரு நாளும் நீ அனுபவிக்க பல திட்டங்களை வைத்திருக்கின்றேன். வருங்காலம் உனக்கு வசந்த காலம் ஆகும். நிகழ்காலத்தில் இருந்த எல்லா விஷயங்களும் உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தானாக மாற்றத்தை இப்பொழுது எட்டும். முருகனின் மீது நீ வைத்த நம்பிக்கை மிகவும் பெரியது. அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க மாட்டேன். மிகுந்த ஒளியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நான் அருள் பாவிப்பேன். சிலரை நினைத்து கவலைப்படுகின்ற அவர்களுக்குள் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். நீ கலங்காமல் இரு, தைரியமாக இரு. எல்லாமே நொடி பொழுதில் மாறிவிடும். இன்றைக்கு மாறாமல் இருப்பது நாளைக்கு மாற்றத்தை அடைந்து உன் மனதை மகிழ்விக்கும். மீண்டும் மகிழ்ச்சி வெளிப்படும். கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லது நடக்கும்.